Hi friends, welcome to Rasathi kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு கடல் பாசியை வச்சு தான் ஒரு புடிங் செய்ய போகிறேன். இந்த புடிங் வந்து நல்ல ஹெல்த்தியான ஒரு புடிங். இந்த கடல் பாசி வந்து சத்தானது, நல்ல சூட்டை தணிக்கக்கூடியது. இதுக்கு நட்ஸ் எல்லாம் போட்டு செய்திருக்கிறேன், பால் விட்டு செஞ்சுருக்கிறேன். அதனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லம். இப்போ நோன்பு இருக்கிற முஸ்லீம் நண்பர்கள் இது செய்து சாப்பிடலாம் நோன்பு நேரத்தில். இப்போ அனைவரும் செய்து சாப்பிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதை பார்க்கலாம். இப்படி பக்கெட்டில் இருக்கும் கடல் பாசின்னு தமிழில் சொல்லுவோம், அகர் அகரன்னு சொல்லி இங்கிலீஷில் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், பேக்கெட்டில் இருக்குது அகர் அகரண்டு. நீங்கள் சூப்பர் மார்க்கெட் வழியாக எடுத்து போய் பார்த்தாலே கிடைக்கும், தேடி பார்க்கலாம் கிடைக்கும். இல்லாட்டி கேட்டாலே எடுத்து காட்டுவாங்க, சொல்லுவாங்க. இங்கே எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குது. நீங்கள் அகர் அகர் பவுடரும் கிடைக்குது டின்னில், அதுவும் வாங்கி யூஸ் பண்ணலாம். இப்போ இது ஒரு 10 கிராம் அப்படி கட் பண்ணி எடுக்க போகிறேன். இதுக்கு ஒரு 10 கிராம் தான் தேவை. கட் பண்ணி எடுத்துட்டு குட்டி குட்டியாக அதை கட் பண்ண போகிறேன். இப்போ என்கிட்ட அப்படியே முழுசாக போட்டோம்னு சொன்னால் டைம் எடுக்கும் கரையிறதுக்கு. அதனால் இதை கத்திரிக்கோலால் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கிறேன். கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் கட் பண்ணக்குள்ள, பார்த்து கட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வைக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டு முதல் கழுவி தண்ணியை எடுத்துட்டு வெளியில் நான் கொஞ்சம் கழுவி எடுத்தேன். நான் பக்கில் அடித்து வர வடிவா இப்போ வாஷ் பண்ணி எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் தண்ணியை விட்டு ஒரு 1.5 கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். விட்டு நல்லா கடல் பாசி மூழ்கிற அளவுக்கு விட்டு அப்படி ஒரு அரை மணி நேரத்தில் ஊற வச்சு கொள்ளுங்க. இப்போ பாதாம் பருப்பு எடுத்து சுடுதண்ணியை விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு, நான் ஊற வச்சு தோலை எடுத்துட்டு இப்போ ஒரு மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மை போல் அரைச்சி எடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மை போல் அரைச்சி எடுக்க வேணும். இது வந்து நீங்கள் தேவையண்டா விடலாம், இல்லாட்டி தேவையில்லை. நான் ஒரு ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு சொல்லி இந்த பாதாம் பருப்பை விட்டு செய்தேன் நான். இப்போ வந்து புடிங் எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு 500 ml milk எடுத்துக்கிறேன். நல்லா கட்டியான மில்க் எடுத்துருக்கிறேன், தண்ணி விடாத. இந்த மில்க் எடுத்தால் தான் நல்லா இருக்கும். விட்டு நல்லா கொதிய வரணும். ஒரு 5 நிமிஷம் காய்ச்சி கொள்ளுங்க அந்த பாலை. கணக்கு நீங்கள் காய்ச்ச தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் காய்ச்சிட்டு இதை எடுத்து சைட்டில் வச்சு கொள்ளுங்க.
அது பால் அப்படி இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஊற வச்ச அகரகராவை, அதாவது கடல் பாசியை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு நல்லா அது கரைஞ்சி வரும் வரைக்கும் நல்லா நமக்கு ஒரு அகப்பாலேயோ இல்லாட்டி ஒரு சின்ன ஸ்பூனாலேயோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டிருங்க. ஒரு 10 நிமிஷம் எடுக்கும் உங்களுக்கு இது கரைஞ்சி வாரத்துக்கு. அது வரைக்கும் ஹீட்டை வந்து லோவில் வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா அது குயிக்காக திக்காயிரும். அதுக்காக நீங்கள் பாலை காய்ச்சிப்பட்டு தான் இந்த அகரகராவை நீங்கள் அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுக்க வேணும். ஏன்னா நம்ம காய்ச்சி எடுத்த உடனே நமக்கு கல்லாக போயிடும், அதாவது கொஞ்சம் திக்காயிரும், கல்லாக வராது, திக்காயிரும். அப்போ நம்ம ஊற்றி செய்யக்குள்ள கொஞ்சம் கட்டி கட்டியாக போயிடும். அதுக்காக சூட்டோடு நம்ம மில்கோடு சேர்க்க வேணும். நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டு இருக்க வேணும். அப்போ தான் அது என்ன சொல்கிறது, கட்டி பிடிக்காது, நல்லா கரைஞ்சி கொண்டே வரும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எல்லாம் கரைஞ்சி நல்லா வந்துட்டுது. இந்த நேரம் இதையும் எடுத்து சைடில் ஒருக்கா வச்சு கொள்ளுங்க. வச்சுட்டு இப்போ அடுப்பில் பாலை வச்சுட்டு திரும்ப காய்ச்சி கொள்ளுவோம். காய்ச்ச தேவையில்லைன்னும் நம்ம சூடாக்கி எடுத்தாலே போதும் பால். அடுத்தது பால் சூடு வந்து ஒரு கொதி வந்தோடனே நாம் காய்ச்சி வச்சுக்கிற கடல் பாசியை விட்டு மிக்ஸ் பண்ண வேணும். இப்போ பாருங்கள் கொதி வந்துட்டுது பால். இப்போ கடல் பாசியை இப்போ விடுவோம். அதுக்குள்ளே இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிண்டி கொள்ளுங்க. ஒரு அடியாக விட்டிங்கன்றதா போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொள்ளுங்க. இந்த ஜெலிமாயி போயிடும். இது நம்ம கொஞ்சம் ஆற விட்டு முடிச்சோன்னா ஜெலிமாயி போயிடும். அதுக்காக தான் உடனே விடுறது. நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டே இருங்க. நல்லா சைட்டெல்லாம் வலிச்சு வலிச்சு விடுங்க. இப்போ வந்து ஒரு கப் வந்து மில்க் மைட் எடுத்துருக்கிறேன். மில்க் மைட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. விட்டுட்டு இப்போ அரைச்சி வச்ச பாதாமையும் விட்டுருக்குறேன், பாதாம் பேஸ்ட்டையும். உங்களுக்கு இனிப்பு கூட வேணுமெண்டா நீங்கள் கொஞ்சம் கூட விட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் விட்டுருக்குறேன். விட்டு அதையும் எல்லாம் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து பிங்க் கலர் கொஞ்சம் போட்டிருக்கோம், ரெட் கலர். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சம் பாதாமும் பிஸ்தாவும் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு 1/4 கப் சுகர் போட்டிருக்கிறேன். ஏண்டா மில்க் மேட் அந்த இனிப்பு காணாமல் இருக்கும், அதுக்காக கொஞ்சம் சுகர் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட வேணுமெண்டா அரை கப் போட்டுக்கொள்ளுங்க. நான் அரை கப்பில் அரைவாசி தான் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சீனி கரைஞ்சதுக்கு பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணி விடுங்க. நம்ம பால் கொதிக்க வச்சு எடுக்கிறதால ஒரு 5 நிமிஷம் வச்சு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணாலே போதும். இப்போ ஒரு தட்டை ஒன்று ரெடி பண்ணிக்கொள்ளுங்க. அதில் ஊற்றி கொள்ளுங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு, நல்லா ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 1 hour வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சத்தானது ரெடி ஆயிரும். இப்போ வந்து இந்த பாதாம் பிஸ்தா கொஞ்சம் வச்சிருந்தேன் நான் மேலே டெக்கரேஷனுக்காக போட்டால் நல்லா வடிவாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லா ஹெல்த்தியான கடல் பாசி புடிங் இப்போ ரெடி ஆயிட்டுது. இது சின்னவங்க இருந்து பெரியாக்க வரைக்கும் சாப்பிடலாம். முஸ்லீம் நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி வந்ததுன்னு சொல்லி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சத்தான புடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அவ்வளோ டேஸ்ட்டாக வந்தது, அவ்வளோ நல்லா இருந்தது. சுகர்ன்னு சொல்லி நீங்கள் பயப்படாதீங்க. பெருசாக நான் சுகர் போட இல்லை, ஒரு அளவான இனிப்புலாம் நான் எடுத்தேன். நான் உங்களுக்கு கூட சுகர் வேணுமெண்டா, இனிப்பு வேணுமெண்டா கூட கொஞ்சம் சீனியையும் மில்க் மைட்டையும் விட்டுக்கொள்ளுங்க. இது வந்து ஒரு மீடியம் அளவு தான் இனிப்பு இருந்தது. செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எப்படி வந்ததுண்டு.